பெண்களுக்கு ஒரு மெனோபாஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதிகமான அளவுக்கு உதிரப்போக்கு இருக்குது. மாதவிடாய் காலகட்டத்தில் அதிகப்படியான உதிரப்போக்கு, இதற்கு என்ன காரணம், இதை சரி செய்யக்கூடிய தொட்டாச்சினிங்கி, இதை பற்றி ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அதிகப்படியான உதிரப்போக்கு, ஸோ மாதவிடாய் அப்படிங்கிறது வந்து ஒரு 3 நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் இருக்குது. ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 பேட் வரைக்கும் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா அது நார்மலான ஒரு விஷயம். முதல் 2 நாட்களில் வந்து ஒரு 5-6 பேட் வரைக்கும் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னாலும் அது நார்மலான ஒரு விஷயம்தான். பட் இந்த மாதவிடாய் காலத்தில் வந்து தொடர்ந்த உதிரப்போக்கு முதல் 2 நாட்கள் மாதிரியே 7 நாட்கள் வரைக்குமே எனக்கு உதிரப்போக்கு இருக்குது, அதிகப்படியான அளவு வந்து எனக்கு உடம்புல இருந்து ரத்தம் வந்து வெளியாகுதுன்னு சொல்கிறது. அதே மாதிரி சில நபர்கள் சொல்கிறது வந்து நான் எழுந்து நின்னாலே ஒரு பைப் வந்து திறந்து விட்டால் எப்படி வந்து தண்ணி வருமோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு உதிரப்போக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில நபர்களுக்கு கட்டி கட்டியாக வந்து எனக்கு உதிரப்போக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால் இந்த மாதிரி உண்டாகுது அப்படின்னா, முதல் காரணம் நம்மளுடைய கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியம், இது வந்து அளவுக்கு அதிகமாக வந்து வளருது. சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பீரியட்ஸ் வந்து எனக்கு 2 மாதமாக வரல doctor அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த எண்டோமெட்ரியம் அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஸோ அது முழுமையாக வெளியாகணும் அப்படின்னா அதிகப்படியான அளவுக்கு அது வந்து ரத்தத்தை வந்து வெளிப்படுத்தும். ஸோ இது கூடவே வந்து கட்டி கட்டியாக வந்து வெளியாகிறது. ஸோ இது வந்து எண்டோமெட்ரியல் திக்கனிங் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அதிகப்படியான உதிரப்போக்கு வந்து இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்கி யூட்ரஸ் மாதிரியான பிரச்சனை வந்து இருக்குது. கர்ப்பப்பை வந்து கரெக்டாக சுருங்கி விரியாமல் அது வந்து வீக்கம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதனாலேயும் அதிகப்படியான உதிரப்போக்கு வந்து இருக்கலாம். இன்னும் சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு கர்ப்பப்பை எல்லாமே நார்மலாக தான் doctor இருக்குது, ஆனால் எனக்கு வந்து அந்த ஈஸ்ட்ரோஜனோட டாமினன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் போட்டுகிட்டே வந்து போகுது, பீரியட்ஸ் வந்து கரெக்டான டைமில் வர்றதில்லை, பீரியட்ஸ்க்கு முன்னாடி வந்து எனக்கு தலைவலி வர்றது, கால் குடைச்சல் வர்றது, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ தலையில் வந்து முன்பகுதியில் முடி வந்து கொட்டிக்கிட்டே வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவும் வந்து குறையும் போது உடம்புல வந்து இன்ஃப்ளமேஷன் கொஞ்சம் வந்து அதிகமாகும், ரத்த குழாய்கள் வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி விரிவடையுது அப்படின்னா தான் நமக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ இந்த காரணத்தினால ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னாலையும் உங்களுக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கலாம். ஸோ இது எல்லாமே எனக்கு நார்மலாக தான் doctor இல் இருக்குது, ஆனால் அதிகப்படியான காரம் சாப்பிட்றது, அதிகப்படியான புளிப்பு, உப்பு, இந்த மாதிரி உடம்புல பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நம்ம பண்ணோன்னாலும் அதிகப்படியான ப்ளீடிங் வந்து இருக்கலாம். சரியான இரவு தூக்கம் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன் doctor, சமீப நாட்களில் ஏதோ ஒரு இழப்பு இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை ரொம்ப அதிகமான அளவுக்கு பதட்டப்பட வைக்கிது அப்படின்னா அதனால் கூட வந்து உங்களுக்கு ப்ளீடிங் வந்து அதிகமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் உங்களுக்கு ப்ளீடிங் அதிகமாக இருக்குது அப்படின்னா முதல்ல உணவில் அதிக காரம், புளி, உப்பு இதை வந்து குறைக்கிறது வந்து நல்லது. அதே மாதிரி துவர்ப்பான உணவுப் பொருட்களை நிறைய எடுத்துக்கலாம். அதாவது கொய்யா வந்து எடுத்துக்கிறது, வாழைப்பூ வந்து எடுத்துக்கிறது, பிஞ்சு காய்கறிகள் வந்து எடுத்துக்கிறது, முள்ளங்கி வந்து எடுத்துக்கிறது, ரோஜா குல்கந்து மாதிரி எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்பும் குளிர்ச்சியாகும், அதே மாதிரி அதிகப்படியான உதிரப்போக்கும் வந்து நமக்கு குறையும். ஸோ அடுத்ததாக நமக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதாவது ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகளோ, இல்லை எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகமாக இருக்கிறது, பல்கி யூட்ரஸோ, அடினோமயோசிஸ் மாதிரியான பிரச்சனைகளோ, இல்லை எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது வந்து இருக்குது, இல்லை வந்து யூட்ரைன் பாலிப் மாதிரி ஏதாவது இருக்குது, சதை வளர்ச்சி ஏதாவது இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பரிசோதனை பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ அதிகப்படியான உதிரப்போக்கு போகும்போது தொட்டாச்சி நீங்கி சாறாக்கி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த தொட்டாச்சி நீங்கி அப்படிங்கிறது வந்து நம்ம ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும், கர்ப்பப்பையும் வந்து பலப்படுத்தக்கூடியது. அதனால தான் அதிகப்படியான உதிரப்போக்கை வந்து அது சரி பண்ணுது. ஸோ தொட்டாச்சினியோட இலைகளை வந்து ஃப்ரெஷ் இலையாக கிடச்சிது அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அது கூட வந்து ஒரு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதை நல்லா தண்ணீர் விட்டு வந்து அரைச்சி வடிகட்டி ஒரு 50லேருந்து 60 ml ஒரு டம்ளர் மோரோட மிக்ஸ் பண்ணி காலை இரவு 2 வேளையுமே வந்து வெறும் வயிற்றில் ஸோ ஒரு 4லேருந்து 5 நாட்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த அதிகப்படியான உதிரப்போக்கு வந்து குறைஞ்சு நார்மல் ஆகிடும். ஸோ எனக்கு எப்போவுமே அதிகமான ப்ளீடிங் தான் ஆகும் அப்படிங்கிறவங்க ரெண்டாவது நாள்லேருந்தே இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பீரியட்ஸ் தொடங்கி ரெண்டாவது நாள்லேருந்தே நீங்கள் வந்து இந்த தொட்டாச்சினிங்கியோட சாறு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலர் எனக்கு வந்து 10 நாள் வரைக்கும் போயிடுச்சு doctor அப்படின்னா நீங்கள் ஒரு முறை ஒரு மருத்துவ ஆலோசனை எடுத்துகிட்டு இந்த ஒரு தொட்டாச்சினிங்கியோட சாறு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ளீடிங்கோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். பட் நிரந்தரமாக சரி பண்ணணும் அப்படின்னா என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சு ஒரு மருத்துவர்கிட்ட ஆலோசனை எடுத்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சரி பண்ணணும். ஸோ மாதவிடாய் காலத்தில் அதிகப்படியான உதிரப்போக்கு அப்படிங்கிறது சமீப நாட்களாக நிறைய பேரை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு காரணத்தினாலே வந்து கர்ப்பப்பையை வந்து அகற்றக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை வந்து பரிந்துரைக்கப்படுது. இது ரொம்ப எளிமையாக வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். உணவு முறை மாற்றங்கள், அதே மாதிரி வந்து வாழ்வியல் மாற்றங்கள், என்னென்ன வகையான சுவை வந்து நம்ம எடுத்துக்கணும், இந்த ஒரு விஷயத்தோட நான் சொன்ன இந்த தொட்டாச்சினிங்கி உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா ஸோ தொட்டாச்சினிங்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதை வந்து அரைச்சி மோரோட வந்து கலந்து ஒரு 50லேருந்து 60 ml வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். தொடர்ந்து ஒரு 4லேருந்து 5 நாட்கள் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதவிடாய் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கு இந்த மாதவிடாய் காலகட்டத்தில் அதிகப்படியான உதிரப்போக்கு எதனால் வந்து உண்டாகுது, ஸோ இதுக்கு என்னென்னலாம் காரணங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை சரி செய்யக்கூடிய தொட்டாச்சி நீங்கி சாறு இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 2ஆம் வாரம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், 10ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 12ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை தஞ்சாவூரிலும், 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 15ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.